ஊழியக்காரங்கிட்ட கொடுத்த திட்டம். ஆனா இந்த காரியம் நடப்பதற்கு முழுக்க முழுக்க ஒரு சின்ன பையங்க, சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளை ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து விதைச்சான். எனக்கு ரொம்ப இம்பாக்ட் படுத்துச்சு. ரெண்டு சின்ன குழந்தைங்க சில்லற காசுங்களை சேர்த்து வச்சு வந்து கொடுத்துச்சுங்க. முழுக்க முழுக்க தேவ பாரம், முழுக்க முழுக்க ஆத்தும அறுவடை பாரம். கர்த்தர் பார்த்தார், கர்த்தர் பார்த்தார். இவ்வளவு பெரிய காரியங்களை இந்த பகுதியில, ரொம்ப சந்தோஷமா சொல்றேன், இந்த பகுதியில குறிப்பிட்ட ஸ்தாபனத்தை தவிர ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்து ஆராதிக்கிற இடம்னா நமக்குள்ள தான் கொடுத்திருக்காரு ஆண்டவர். தேவனுடைய நாம் மகிமை அடையட்டும். ஹல்லேலூயா. எப்படி நடந்துச்சு? உங்களுடைய ஜெபங்கள். இனிமேல் தான் வேலை இருக்கு, நம்ம முடிக்கல. இப்பதான் இப்பதான் சத்தமா சொல்லுங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்கு? அறுவடைக்கு. ஆத்மா அறுவடைக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து உங்க ஜெபங்கள்ல தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நம்ம முடிச்ச உடனே நம்ம அங்கே போயிட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், பசியோட இருக்கிறவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க. சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். பிரமிளாவை காணா. சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், தண்ணி மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க. அப்படியே போயிட்டு என்ன பண்ண போகிறோம்? அந்த பள்ளத்தில் நின்றுட்டு இருப்பாங்க, நம்ம ஜெபம் பண்ணிட்டு அந்த கல்லை இனிஷியேட் பண்ண போகிறோம். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா, ஆமென். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தாரா? ஆமென். சபையினுடைய வளர்ச்சி என்பது தனிப்பட்ட வளர்ச்சி கிடையாது, நம்முடைய எல்லாருடைய வளர்ச்சி. அல்லேலூயா, ஆமென். ஒரு காரியத்தை வாசிக்கலாம் இந்த நாளிலும் கூட எடுத்து வாசிக்கலாம். சங்கீதம் நாற்பதுல பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
எண்ணிக்கைக்கு அடங்காத
எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலை மயிரிலும் அதிகமாயிருக்கிறது,
தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது. என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது. நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது. அவைகள் என் தலைமயிலும் அதிகமாயிருக்கிறது. என் இருதயம் சோர்ந்து போகிறது, சோர்ந்து போகிறது.
என் இருதயம் சோர்ந்து போகிறது. சங்கீதக்காரன் இப்படியா சொல்றான், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடிக்கிறது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறது, என் இருதயம். அல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை என்னன்னா, நீ பார்க்கிற சூழ்நிலைகள் உன்னை சோர்வடைய செய்யும், உனக்குள் இருக்கிற கர்த்தர் உன்னை உயிர்வடைய செய்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல நீ அநேக காரியங்களை பார்க்கிற, அநேக சூழ்நிலைகளை பார்க்கிற, அநேக பிரச்சனைகளை பார்க்கிற. ஆனா அந்த எல்லா பிரச்சனைகளும் உன்னை என்ன பண்ணுமா?
என்ன பண்ணுமா? சோர்வடை. ஆனா உனக்குள் இருக்கிற கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி செல்ல வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கானான் தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்கள் போக புறப்பட ஆசைப்பட போகும்போது பத்து பன்னெண்டு பேர் அனுப்புறாங்க. பன்னெண்டு பேர் அனுப்புறாங்க. அந்த பன்னெண்டு பேரை அனுப்பும் போது கவனிங்க, பன்னெண்டு பேர் அனுப்பும் போது பத்து பேர் சொல்றான். என்ன தெரியுமா சொல்றான்? ஐயோ, அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அரக்கர்கள், ராட்சசர்கள். They are gigantic. அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க? ராட்சசர்கள் போல இருக்கிறார்கள். ஆமென், அல்லேலூயா. நாம அவர்களுக்கு முன்பாக என்ன இருக்கோம்?
சத்தியவன் கத்துறான்.
என்னத்துக்கு?
தெரியல, ஃபோன் பண்ண கேளு.
என்ன என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு.
என்ன சதீபா, என்னப்பா எனக்கு ஒன்றும் கேட்க தெரியல.
இரு இரு இரு, உட்காரு, உட்காரு. சரி, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. சிஸ்டர், யாரும் ஜெபத்தை நடத்துங்க வாங்க. ஜோசிஸ்டர் வாங்க, யாரும் ஜெபத்தை நடத்துங்க. தொடர்ந்து ஜெப ஜெபத்தை யாரும் போகாதீங்க.
Six, nine.
நீங்க ஏன் போறீங்க? நீங்க உட்காருங்க, வாங்க. சரி, நம்ம விண்ணப்பம் ஏறெடுக்கலாம். எந்த சூழ்நிலைன்னு தெரியல, நம்ம விண்ணப்பம் ஏறெடுக்கலாம். நான் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரி.